tamil தேசிய கூட்டமைப்பு மற்றும் tamil தேசிய மக்கள் முன்னணி ஆகியன வடக்கில் மே தின கூட்டங்களை நடத்தின.
tamil தேசிய கூட்டமைப்பின் பிரதான மே தின கூட்டம் யாழ் மருதனார் மடத்தில் நடைபெற்றது. யாழ் இணுவில் கந்தசாமி கோயிலில் ஆரம்பமாகிய மே தின ஊர்வலம் ராமநாதன் மகளிர் கல்லூரி மண்டபத்தை சென்றடைந்தது. இதேவேளை வடமாகாண விவசாய கூட்டுறவு அமைச்சின் ஏற்பாட்டில் கிளிநொச்சியில் மே தின கூட்டம் நடைபெற்றது. கிளிநொச்சி கரடிப்போக்கு சந்தியில் ஆரம்பமான மே தின ஊர்வலம் கூட்டுறவு சபை மண்டபத்தை சென்றடைந்தது. அதனை அடுத்து கிளிநொச்சி கூட்டுறவு சபை மண்டபத்தில் மே தின கூட்ட நிகழ்வுகள் ஆரம்பமாகின. இந்த நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர்களான சார்ல்ஸ் நிர்மலநாதன், சிவசக்தி ஆனந்தன், வடமாகாண அமைச்சர்களான டி குருகுலராஜா, போ ஐங்கரநேசன், மாகாண சபை உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். இதன்போது வடமாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரனின் உரையை வடமாகாண கல்வி அமைச்சர் டி குருகுலராஜா வாசித்தார்.
ஒரு கூட்டுறவு சங்கம் நட்டத்தில் இயங்குகிறது என்றால் அதன் நிர்வாகத்தில் எங்கோ ஒரு இடத்தில் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட இடங்களில் பிழைகள் நடைபெறுகின்றன என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த நிலை தொடர முடியாது. எங்கோ ஒரு இடத்தில் இதனை இடைநிறுத்தியே ஆக வேண்டும்.
யுத்த காலத்திலே எங்களுடைய மக்கள் உயிர் வாழ்வதற்கு கூட்டுறவு ஒரு மிகப்பெரிய காரணியாக இருந்திருக்கின்றது. இந்த கூட்டுறவு மீண்டும் கட்டியெழுப்பப்பட வேண்டும். அதற்கான முழுமையான கடைப்பாடுகளையும் நாங்கள் எடுக்க வேண்டும்.
தீர்வு திட்டத்தை வெளியிட இல்லை என்று சொன்னவர்கள் இன்றைக்கு வடக்கு மாகாண சபையினாலும் tamil மக்கள் பேரவையினாலும் ஒரு தீர்வு திட்டத்தை வெளியே கொண்டு வந்த போது இன்றைக்கு அதுக்கு எதிராக இனவாதிகளை தூண்டிவிட்டு இன்றைக்கு நீதிமன்றம் வரைக்கும் சென்று, அதாவது எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் உட்பட இன்றைக்கு ஐந்து பேருக்கு எதிராக நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது.
மிகவும் வெட்கக்கேடான ஒரு விஷயத்தை நான் பார்த்தேன். நேற்று ராவோடு இரவாக யாழ்ப்பாணத்தில் இருந்து நாற்பதுக்கும் அதிகமான பேருந்துகளில் நாலாயிரமான எங்களுடைய மக்கள் வந்து தென்னிலங்கையில் ஆட்களை திரட்டி காட்டுவதற்காக அழைத்து செல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதை நான் செய்திகளை பார்த்து அறிந்து கொண்டேன்.
tamil தேசிய மக்கள் முன்னணியின் மே தின நிகழ்வுகள் யாழ் பருத்தித்துறை சிவன் கோயில் மண்டபத்தில் நடைபெற்றன. இந்த நிகழ்வு tamil தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் தலைமையில் நடைபெற்றது.
அந்த அரசியல் தீர்வு என்ற விடயம் சரியான கொள்கையின் அடிப்படையிலே தான் உருவாக்கப்பட வேண்டும். அந்த கொள்கை என்ன என்றது உங்களுக்கு நன்றாக தெரியும். அதாவது தமிழர் ஒரு தேசம், எங்களுக்கு சுயநிர்ணய உரிமை இருக்கு. அந்த சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையிலே tamil தேசத்துடைய இறைமை அங்கீகரிக்கப்பட்டு sinhala தேசத்தோடு இணைந்து ஒரு நாட்டுக்குள் நாங்கள் வாழுவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்றதுதான் எங்களுடைய அந்த கொள்கை.